பொய்யடிமை இல்லாத புலவர் சருக்கம் புகழ்ச்சோழ நாயனார் புராணம். எட்டாவது திருப்பாடல். அந்நகரில் பாரளிக்கும் அடல் அரசர் ஆகின்றார் மன்னும் திருத்தில்லை நகர் மணிவீதி அணிவிளக்கும் சென்னி நீடு அனபாயன் திருக்குலத்து வழி முதலார் பொன்னி நதி புரவலனார் புகழ்ச்சோழர் எனப் பொலிவார். திருத்தில்லையம்பதியில் அழகிய திருவீதிகளில் அழகு விளங்கும் திருப்பணிகள் செய்யும் சோழர்கள் அவர்கள் அனபாயச் சோழரினுடைய திருக்குலத்தின் மரபு வழியிலே விளங்குபவர்கள். அவ்வாறு அனபாயச் சோழரது வழி மரபிலே முதல்வராக திகழ்ந்தவர் புகழ்ச்சோழ நாயனார். இங்கே தெய்வ சேக்கிழார் பெருமான் இத்திருப்புராணமாகிய திருத்தொண்டர் புராணம் பாடுவித்த பெருமை உடைய அனபாயச் சோழரை வைத்து பாராட்டுகின்ற இடம் இது. அனபாயச் சோழரது பெருமையினை வைத்து பாராட்டுகின்ற 11 இடங்கள் பெரிய புராணத்திலே, அதிலே இந்த இடமும் ஒன்று. பின்னால் வருகின்ற அரசர்களின் பெருமைகளினால் அவர்களுக்கு முன்னால் இருந்த முன்னவர்களை பாராட்டி பெருமை கூறுவது ஒரு மரபு. கண் காட்சிக்கு உட்படுவதைக் கொண்டு காண முடியாததை அறிவிக்கும் அளவை முறைமை பற்றி அமைவது இந்த மரபு. அப்படி காவிரியாறு வளம் படுக்கும் சோழர் நாட்டினை காக்கும் அரசராகிய புகழ்ச்சோழர் என்ற பெயரால் சிறந்து விளங்குபவர். அவர் உறையூரினை தலைநகராக கொண்டு வீற்றிருந்து இந்த உலகத்தினை காவல் புரியும் அரசராக இருக்கின்றார். ஒன்பதாவது திருப்பாடல். ஒரு குடைக்கீழ் மண்மகளை உரிமையினில் மணம் புணர்ந்து பருவரை தோள் வென்றியினால் பார் மன்னர் பணிக்கேற்ப திருமலர்த்தும் பேருலகும் செங்கோலின் முறை நிற்ப அருமறை சைவம் தழைப்ப அரசு அளிக்கும் அந்நாளில். தம்முடைய ஒரு குடையின் கீழே குளிர் தூங்கும்படி பூமி தேவியை தமக்கே உரிமையாக மணந்து தம்முடைய மலை போன்ற தோளின் வெற்றியினால் உலகத்தின் பகை அரசர்களெல்லாம் தமது ஏவலின் வழி நின்று நடக்கும்படி ஆட்சி செய்பவர் புகழ்ச்சோழ நாயனார். தமது ஒரு குடையின் கீழ் உரிமைப்படி நிலம் முழுவதும் தன்னுடைய ஆட்சிக்கு உள்ளே வரும்படி செய்வது முடிசூடிய மன்னர்களுக்கு பெருமை. ஏக சக்கராதிபத்தியம் என்று சம்ஸ்கிருதத்தில் இதனை கூறுவார்கள். பூமி தேவியை தமக்கே உரிமையாக மணந்து கொண்டார் என்று கூறுவது இந்த நில உலகம் முழுவதும் தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழ் வருகின்றது என்பதனை கூறும் உபச்சார வழக்கம். அப்படி ஆட்சி செலுத்தி செல்வத்தால் செழிப்பு பொருந்தும் பெரிய உலகம் முழுவதும் தமது செங்கோலின் ஆணை முறை வழியே நிற்கும்படி செய்து அதோடு அரிய வைதிக சைவம் தழைத்தோங்கும்படி அரசு புரிந்து வருகின்றார். வைதிக சைவம் என்பது வேத நெறியின் தொடர்பு பற்றி வருகின்ற சைவ நெறி.
10வது திருப்பாடல். பிறை வளரும் செஞ்சடையார் பேணும் சிவாலயம் எல்லாம் நிறை பெரும் பூசனை விளங்க நீடு திருத்தொண்டர் தமை குறையிறந்து வேண்டுவன குறிப்பின் வழி கொடுத்தருளி முறை புரிந்து திருநீற்று முதல் நெறியே பாலிப்பார். பிறை வளருகின்ற இடமாகிய சிவந்த சடையினை உடைய சிவபெருமான் விரும்பி வீற்றிருக்கும் சிவாலயங்கள் எல்லாவற்றிலும் நிறைந்த பெரும் பூஜனைகளெல்லாம் விளங்கச் செய்கின்றார் புகழ்ச்சோழ நாயனார். திருத்தொண்டர்களுக்கெல்லாம் அவர்களுக்கு வேண்டுவனவற்றையெல்லாம் கொடுத்து உபசரித்து முறை புரிந்து வருகின்றார். சிவாலயங்களிலெல்லாம் நிறை பெரும் பூஜனை விளங்கச் செய்தலும் திருத்தொண்டர்களுக்கு வேண்டுவனவற்றையெல்லாம் குறிப்பறிந்து கொடுத்தலும் ஆகிய முறை ஆண்டவன் வழிபாடும் அடியார் வழிபாடுமே திருநீற்று நெறியான சிவநெறியினை பாலிக்கும் முறை என்பது ஆகும். அவ்வாறு முதன்மை பெற்ற திருநீற்று நெறியினை பாதுகாத்து வருகின்றார் மன்னர். 11வது திருப்பாடல். அங்கண் இனிது உறையும் நாள் அரசு இறைஞ்ச வீற்றிருந்து கொங்கரொடு குடபுலத்துக் கோமன்னர் திரை கொணர தங்கள் குல மரபின் முதல் தனி நகராம் கருவூரில் மங்கள நாள் அரசு உரிமை சுற்றமுடன் வந்து அணைந்தார். அப்படி உறையூரில் வீற்றிருந்து அரசு செலுத்தி வரும் காலத்தில் தன்னுடைய தலைநகரங்களுள் ஒன்றான கருவூருக்கு எழுந்தருளுகின்றார் புகழ்ச்சோழ நாயனார். அரசர்களெல்லாம் வந்து அங்கே அடி வணங்குகின்றார்கள், புகழ்ச்சோழ நாயனாரை வணங்குகின்றார்கள். கொங்கு நாட்டு அரசர்களும் மேற்கு திசையின் அரசர்களுமான சிற்றரசர்களெல்லாம் கப்பம் கொண்டு வந்து செலுத்துவதற்காக கருவூருக்கு வருகின்றார்கள். கொங்கு நாட்டினை அரசு புரியும் சிற்றரச மரபினர், மேற்கு திசையில் அரசு புரியும் குறுநில மன்னர்கள். இந்த சிற்றரசர்கள் பேரரசர்களுக்கு கப்பம் செலுத்தும் வழக்கம் உடையவர்கள், கடமைப்பாடு உடையவர்கள். இது பேரரசர்களின் அரச மரபு வழக்கம் ஆகும். தமது ஆட்சியின் கீழ் இருக்கின்ற பல தேசத்து அரசர்களும் திரை கப்பம் கொண்டு வர அதனை பெற்றுக்கொள்வதற்காக ஆங்காங்கே தலைநகரங்களை வகுத்து அங்கங்கு சென்று வீற்றிருந்து அரசு செலுத்துதல் என்பது பேரரசர்களின் வழக்கம். அப்படி கருவூர் என்ற தலைநகரத்திற்கு எழுந்தருளுகின்றார். இந்த கருவூர் என்பது சோழர்கள் முடிசூடும் 5 தலைநகரங்களுள் ஒன்று. அங்கே பேரரசர் அரசகாரியத்தின் பொருட்டு வந்து சேருகின்றார். எனவே மங்கள நல்ல நாள் குறித்து அந்த நாளில் எழுந்தருளினார். இந்த நாள் என்பது இனி நித்தியமங்கலமாகிய சிவப்பேறு பெறுவதற்கும் உரித்தாய் நிகழ இருக்கின்றது. மந்திரிகள், சேனைத் தலைவர் முதலான அரசுரிமை சுற்றத்தவர்களும் வந்து சேருகின்றார்கள். 12வது திருப்பாடல்.
வந்து மணிமதில் கருவூர் மருங்கு அணைவார் வானவர் சூழ் இந்திரன் வந்து அமரர்புரி எய்துவான் என எய்தி சிந்தை களிகூர்ந்து அரணார் மகிழ் திரு ஆனிலை கோயில் முந்துர வந்து அணைந்து இறைஞ்சி மொய்யொளி மாளிகை புகுந்தார். புகழ்ச்சோழ நாயனாரும் அவரது அரசுரிமை சுற்றத்தவரான மந்திரிகள் முதலானவர்கள் சூழ அவர் கருவூருக்கு எழுந்தருளியது என்பது தேவர்கள் சூழ இந்திரன் வந்து அமராவதியினை சேர்வது போல இருந்தது. இது அந்த அரச திருக்காட்சிக்கும் மற்றும் சுற்றமுக்கும் உரிய உவமை. ஆனால் இந்திர வாழ்வையும் ஒதுக்கியவர்கள் எம்தம் நாயன்மார் பெருமக்கள். எனவே இந்திரன் உள்ளிட்ட எந்த தேவர்களும் எம்தம் பெருமக்களுக்கு எவற்றாலும் ஒப்பாக மாட்டார்கள். இவ்வாறு கருவூர் நகருக்கு எழுந்தருளியவுடன் முதலில் திருக்கருவூர் ஆனிலை திருக்கோயிலினை சென்று வணங்குகின்றார் புகழ்ச்சோழ நாயனார். அங்கே பசுபதிநாதர் ஆனிலை அப்பர் திருக்காட்சி தர முறைப்படி திருக்கோயிலுக்கு சென்று பெருமானை வணங்கி பின்னர் தம்முடைய திருமாளிகைக்கு புகுகின்றார் என்ற திருத்தொண்டின் நெறி மரபு இங்கே காட்டப்படுகின்றது. முதலில் வருவது திருத்தொண்டு, அதன் பின்னரே வருவது அரசாட்சி என்பதன் குறிப்பு இது. 13வது திருப்பாடல். மாளிகை முன் அத்தாணி மண்டபத்தின் மணிபுனை பொன் கோளரி ஆசனத்து இருந்து குடபுல மன்னவர் கொணர்ந்த ஒளிநெடும் களிற்றின் அணி உலப்பில் பரி துலை கனகம் நீளிடைவில் விலகு மணி முதல் நிறையும் திரை கண்டார். அரச மாளிகையின் முன்னே அரசு இருக்கை மண்டபம், அந்த அத்தாணி மண்டபம், அதிலே மணிகளால் புனையப்பட்ட பொன்னாலான சிம்ஹாசனத்தின் மேலே வீற்றிருந்து மேற்கு திசை நாடுகளின் அரசர்கள் கொண்டு வந்து செலுத்திய திரையினை காண்கின்றார். வரிசை பெற நிறுத்தப்பட்ட பெரிய யானை கூட்டம், அளவில்லாத குதிரைகளின் அணி வரிசை, எடை நிறைய இருக்கின்ற பொற்குவியல், நெடுந்தூரம் ஒளி வீசும் மணிகள் என்று இவை முதலான பொருட்களெல்லாம் திரை பொருட்களாக நிறைந்து இருக்க அவற்றையெல்லாம் கண்காணித்து அருளுகின்றார். 14வது திருப்பாடல். திரை கொணர்ந்த அரசர்க்கு செயல் உரிமை தொழில் அருளி முறை புரியும் தனி திகரி முறை நில்லா முரண் அரசர் உரை அரணம் உளவாகில் தெரிந்து உரைப்பீர் என உணர்வு நிறை மதிநீடு அமைச்சர்க்கு மொழிந்தருளி நிகழும் நாள். தங்களுக்கு பணிந்து திரை செலுத்தும் சிற்றரசர்களை பேரரசர்கள் அங்கீகரித்து அந்த சிற்றரசர்கள் அந்தந்த அரசுகளுக்கு உட்பட்ட நாடுகளை அவர்கள் பயமின்றி சுதந்திரத்துடன் உரிமையாக அரசு புரியும்படி நிறுவி தமது ஆணையின் காவலை அருளுவது முந்தைய நாட்களில் tamil பேரரசர்கள் அரசு புரியும் முறை. இதனையே பின்னாளில் வந்த முகமதியர்கள், ஆங்கிலேயர்கள் அவர்களெல்லோரும் கையாண்டதையும் நாம் வரலாறு மூலம் தெரிந்து கொள்கின்றோம்.
இத்தகைய முடிமன்னரது இப்பேரரசரது ஆணையின் வழி நில்லாமல் முரண்பட்ட பகையரசர்கள் இருந்தால் அதையும் தெரிந்து கொண்டு அவர்களை தன்னுடைய ஆட்சிக்கு உட்படும்படி செய்வார்கள் அல்லது போர் தொடுத்துச் சென்று அவர்களை வெற்றி கொண்டு அந்த நிலப்பரப்பை தங்களது அரசின் கீழே இணைப்பார்கள். எனவே இங்கேயும் புகழ்ச்சோழ நாயனார் முன்பு கூறியபடி திரைகளை கொண்டு வந்து செலுத்தி பணிந்த அரசர்களுக்கு அவ்வவரும் தத்தம் அரசுகளை செலுத்தும் உரிமை தொழில் செய்து வரும்படி கட்டளையிட்டு அருளுகின்றார். நமது அரசாங்க முறை செலுத்தும் தனியாட்சியின் வழியில் அடங்கி நில்லாத மாறுபட்ட அரசர்கள் ஒதுங்கியிருக்கும் காவல் இடங்கள் இருக்கும் என்றால் அதனையும் தெரிந்து சொல்வீர்களாக என்று அமைச்சர்களுக்கு கட்டளையிட்டு அருளுகின்றார். அவ்வாறு இருக்கும் நாளில் முன்பு நாம் எறிபத்த நாயனாரது திருப்புராணத்திலே சிந்தித்த அந்த திருவரலாறு நிகழ்கின்றது. அது எறிபத்த நாயனார் திருப்புராணம். எனவே அங்கே மிக விரிவாக இந்த வரலாற்றை கூறியருளிய தெய்வ சேக்கிழார் பெருமான் இங்கே இது புகழ்ச்சோழ நாயனாரது புராணம். எனவே இதற்கு ஏற்றவாறு இங்கே அதே திருவரலாற்றை மிகச் சுருக்கமாக 15வது திருப்பாடலில் கூறி அருளுகின்றார். 15வது திருப்பாடல். சென்று சிவகாமியார் கொணர் திருப்பள்ளி தாமம் அன்று சிதறும் களிற்றை அற எறிந்து பாகரையும் கொன்ற எறிபத்தர் எதிர் எனையும் கொன்றருளும் என வென்றி வடி வாள் கொடுத்து திருத்தொண்டில் மிகச் சிறந்தார் என்பது அந்த திருப்பாடல். கருவூரிலே புகழ்ச்சோழ நாயனார் இவ்வாறு வீற்றிருக்கும் அதே வேளையில் சிவகாமியாண்டார் என்ற அடியவர் கொண்டு வந்த திருப்பள்ளி தாமத்தினை அன்று அவரது கையிலிருந்து பறித்துச் சிதறிய பட்டத்து யானையினையும் கொன்று வீழ்த்தி பாகர்களையும் கொன்ற எறிபத்த நாயனாரது திருமுன்பு புகழ்ச்சோழ நாயனார் சென்று, யானை செய்த இந்த அபராதத்துக்கு இது மட்டும் போதாது, என்னையும் இந்த வாளினால் கொன்று அருளுங்கள் என்று தமது வாளினை நீட்டுகின்றார் எறிபத்த நாயனாரிடம். அவ்வாறு நீட்டி திருத்தொண்டின் திறத்திலே மிகச்சிறந்து விளங்கினார். புகழ்ச்சோழ நாயனாரது வாள் அது பகைவர்களை வெற்றி கொண்டதோடு அன்றி அடிமைத்திறத்திலும் இந்த வாள் நீட்டும் செயல் புகழ்ச்சோழ நாயனாருக்கு வெற்றி பெற கருவியாக உதவியது என்பதும் இங்கே குறிப்பு. இனி 16வது திருப்பாடல். விலங்கு திரு மதிக்குடைக்கீழ் வீற்றிருந்து பாரளிக்கும் துளங்குழி நீள்முடியார்க்கு தொன்முறைமை நெறி அமைச்சர் அளந்த திரை முறை கொணரா அரசன் உளன் ஒருவன் என உளம் கொள்ளும் வகை உரைப்ப உருவியப்பால் முறுவலிப்பார். ஒரு திருவுடைய வெண்கொற்ற குடைக்கீழே வீற்றிருந்து உலகத்தை அரசளிக்கும் ஒளிமிக்க நீண்ட முடியினை உடைய புகழ்ச்சோழ நாயனாருக்கு அவ்வரசருக்கு அமைச்சர்கள் வந்து ஒரு செய்தியினை தெரிவிக்கின்றார்கள். தேவரீரது கட்டளையின்படி திரைப்பொருட்களையெல்லாம் முறைப்படி கொண்டு வந்து செலுத்தாத அரசனும் ஒருவன் இருக்கின்றான் என்று தெரிவிக்கின்றார்கள். அதனை கேட்டு மிக வியப்புடன் புன்முறுவல் செய்கின்றார் புகழ்ச்சோழ நாயனார். 17வது திருப்பாடல். ஆங்கவன் யார் என்று அருள அதிகன் அவன் அணித்தாக ஓங்கு எயில் சூழ் மலை அரணத்துள் உறைவான் என உரைப்ப ஈங்கு நுமக்கு எதிர் நிற்கும் அரண் உளதோ படை எழுந்த அப்பாங்கு அரணம் துகளாக பற்றறுப்பீர் என பகர்ந்தார். தமக்கு திரை செலுத்தாத அந்த அரசன் யார் என்று புகழ்ச்சோழ நாயனார் கேட்டு அருளுகின்றார். அவன் அதிகன் என்று அமைச்சர்கள் தெரிவிக்கின்றார்கள். அருகில் இருக்கின்ற மலை சூழ்ந்த மலைகளே கோட்டையாக காவலாக இருக்க அதன் உள்ளே தங்குகின்ற சிற்றரசன் என்று மந்திரிகள் சொல்கின்றார்கள். அதிகன் என்பது அவனுடைய பெயர். அதியமான் நெடுமானஞ்சி என்று புறநானூறு முதலிய பழந்தமிழ் நூல்களில் வழங்கும் அந்த மரபிலே வந்தவன் இவன் என்று கருத இடமிருக்கின்றது. இவர்கள் கொங்கு நாட்டின் கிழக்கு பகுதிகளை ஆண்டவர்கள். இந்த குறுநில மன்னர்கள். இவர்களுக்கு தகடூர் என்பது தலைநகரமாக இருக்கின்றது. தகடூர் என்பது தற்பொழுது தர்மபுரி என்று வழங்கப்படுகின்ற நகரம். கொங்கு நாட்டின் கிழக்கு பகுதியாக இருக்கின்றது. கொல்லிமலை, குதிரைமலை என்பவை இவர்களுக்கு ஒரு கோட்டை போல அமைந்திருக்கின்றன. எனவேதான் மலை அரணங்கள் என்று இந்த பாடலிலே இவை குறிக்கப்படுகின்றன. பெருமுடி மன்னர்களுக்கும் அடங்காதவனாய் சேர சோழ பாண்டியர் உள்ளிட்ட எழுவரோடும் பகைத்து அவர்களோடு போர் புரிந்தவன் அதியமான் நெடுமான் நஞ்சி என்று புறநானூறு கூறுகின்றது. இவர்களது நகரமும் மலைகளும் சோழர்களது தலைநகரமாகிய கருவூருக்கு அருகில் வரை இருந்திருக்கக்கூடும். நெடுஞ்சடையன் என்னும் பாண்டியன் அதியமானை அயிரூர், புகழியூர் என்ற இரண்டு இடங்களில் போரில் புறம் கண்டான் என்று அறியப்படுகின்றது. அந்த இரண்டு இடங்கள் அயிலூர், புகழூர் என்பவை கருவூரின் பக்கத்திலே இருக்கின்றன என்பதனை நாம் அறிந்து கொள்கின்றோம். எனவே மலைகளையே அரண்களாக கோட்டைகளாக கொண்டு அதன் உள்ளே இருப்பவன் என்று இங்கே அமைச்சர்கள் தெரிவிப்பதற்கு ஏற்ப தகடூரும் கொல்லிமலை குதிரை மலைகளும் அமைந்திருக்கின்ற பகுதி இவன் இருக்கின்ற பகுதி. இவ்வாறு அமைச்சர் சொல்ல, நமக்கு எதிராக நிலைத்து நிற்கும் அரணும் இருக்கின்றதோ, படையெடுத்து எழுந்து அந்த பாங்குடைய அரணத்தை துகளாகச் செய்து அவனது காவலை அழிப்பீராக என்று கட்டளையிட்டு அருளினார் புகழ்ச்சோழ நாயனார். அரசர் பெருமானது ஆணைப்படி அமைச்சர்களும் பெரும் படையோடு போருக்கு புறப்படுகின்றார்கள். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.